சாரி கைஸ், தூங்கிட்டேன். பிக் பாஸ் எப்படி போகுது? நல்லா இருக்கா சீசன் நைனு? இல்லை கண்டஸ்டன்ஸாக அப்படியே கனவு கண்டேன். பிக் பாஸ் வீட்டில் போன மாதிரி கனவு கண்டேன். பிக் பாஸ் வீட்டில் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன் இப்போ நான். ஆனால் என்ன பண்ணுறது, உள்ள கண்டென்ட் யாரும் கொடுக்க மாட்டாங்க, நானும் தூங்கிட்டேன். கண்டென்ட் ஏதாவது இருந்துச்சா? ஆட போகையா நீங்களும் உங்கள் பிக் பாஸும். ஆ லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மூன்று நிகழ்வுகள் உள்ள நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க, பார்வதி மற்றும் எஃப்ஜே என்னென்ன வேலைகள் பண்ணலாம், எப்படி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டு. அடுத்து என்ன கண்டென்ட்டு, வியானாவும் எஃப்ஜே ஒரு கண்டென்ட் பண்ணாங்கல்ல, அந்த கண்டென்ட்டு எதுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ வியானாவும் எஃப்ஜேவும் கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து கனியோடைய திருக்குறள் கிளாஸ். அந்த கிளாஸில் தான் நான் வந்து உள்ள பிக் பாஸ் வீட்டில் இருந்து தூங்கிட்டேன். திரும்பி ஏஞ்சி பார்த்தா என் வீட்டில் இருக்கேன். ஸோ அந்த லெவலுக்கு வந்து அந்த டாஸ்க் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டும் தான் கேட்குறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, முதல் டாபிக் என்ன சொன்னோம் நம்ம? கனி அவர்களுடைய திருக்குறள் கிளாஸ். ஸோ ஒரு ஒரு திருக்குறள் சொல்கிறாங்க, ஒழுக்கம் விருப்பம் தளராம், ஒழுக்கம் இதுன்னு ஒபபாதம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டைலில் சொல்கிறாங்க. ஸோ கனி திருவே அப்படின்ற ஒரு பாட்டு அரோரா கலக்குது இந்த டாஸ்கில் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாம் நல்லா பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பாட்டு பாடிட்டே திருக்குறள்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து நம்ம Kamrudin வந்து கலக்கிட்டாப்புல, தெருக்கி விட்றாப்புல. அதாவது அப்படியே நடந்து வந்துட்டு சூப்பர் ஸ்டார் மாதிரி திருக்குறள் சொல்கிறாரு, நம்ம நம்ம எம்ஜிஆர் மாதிரி திருக்குறள் சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபன்னு டான்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ரம்யா வேறு அவங்களுடைய ஆடல் பாடல் டான்ஸ் எல்லாத்துலேயும் வந்து இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கு, மேலே போய் இப்படி குதிச்சுட்டு, ஆ வேற என்ன ஸ்டெப்பு, இந்த மாதிரி ஸ்டெப்பை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் திருக்குறள் கிளாஸு பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதில் ஒரு வன்மமும் இல்லை, ஒன்லி ஃபன் அப்படின்ற பேரில் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் சிங்கிள் பண்ணு மாதிரி தான் இருந்துச்சு, ஒரே வாய்க்குள்ள போட்டு முழுங்கின மாதிரி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இவ்வளோ தான் திருக்குறள் கிளாஸில், வேறு எதுவும் பெருசாக இல்லை. Kamrudin நல்லா பண்ணார், கானாங்கத் நல்லா பண்ணுறாங்க, அரோரா நல்லா பண்ணுறாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே உட்காந்துக்கிட்டு கண்ணை திறந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். சரியா? அடுத்து இந்த எஃப்ஜே வியானா கண்டென்ட் எங்கே போய் முடியும்னு தெரில. சண்டால சிறுக்கி அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டா போல, போய் போய் நின்றுக்கிட்டு தடவிக்கிட்டு லெட்டர் எழுதி லெட்டர் வந்து கொடுத்துக்கிட்டு, நான் இவங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த சிவானி கண்டென்ட் தெரியுமா சீசன் ஃபோரில் அவங்க அம்மா வந்து உள்ள என்ன அறிவு இல்லை உனக்கு, சோத்து திங்கிறியா பீய திங்கிறியா அப்படின்னு பயங்கரமாக கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பொம்பளைங்களுக்கு வந்து கேட்டால் தான் அந்த ஒரு கண்டென்ட்டை பிளான் பண்ணுறாங்க இந்த மாமா டிவி. அதாவது மாமா டிவி ஃபார் ஏ ரீசன் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இதுதான் நாங்கள் கண்டென்ட், இதுதான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்றத ரொம்ப குறியாக இவங்க பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. எப்படி ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இப்படி தான் கண்டென்ட் வந்து ஜென்ரேட் பண்ணணும், இப்படித்தான் கண்டென்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, சரி, அடுத்து பார்வதியும் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பேசி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மூதேவி எஃப்ஜே மூதேவி எந்திரிச்சு போய் வியானா கையை பிடிக்குது, வியானா கட்டி பிடிக்குது, இங்கே மீட்டிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கூப்பிடுறாங்க. அப்போ கூட அந்த மூதேவி வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். எதுக்கு அந்த மூதேவி இருக்குது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது பேசாமல் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சரி, அப்புறம் வந்து உட்கார்றப்ப என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ வேணா சமைச்சிரு ஃபுல்லாக அப்படின்றான். பார்வதிக்கு சமைக்க தெரியாது, அவள் ஹெல்ப் இல்லாமல் சமைக்க முடியாதுன்னு சொல்கிறான். இவன் வந்து சொல்கிறான் நீ வேணா சமைச்சிரு அப்படின்றான். அது எப்படி நான் சமைக்க முடியும் அப்படின்றான். எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு ஆர்வமாக கேட்குது, என்ன பண்ணலாம், டீ போடலாமா, இல்லை அடுத்து என்ன சமைக்கலாம், எப்படி சமைக்கலாம், உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு. அப்போ கூட நீ ஃபுல்லாக சமைச்சிரு, என்கிட்ட எதுக்கு இது பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற அந்த ஒரு வேலையில தான் இருக்கானே தவிர சமாதானமாக நம்ம டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து எஃப்ஜே வந்து பண்ண மாட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இவங்க பண்ணுறதை பார்த்தா ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மராக பார்வதி சொல்லிடுவாங்க போல். எஃப்ஜே பண்ணுறதை பார்த்தா பார்வதி எஃப்ஜேவிங். ஆனால் வார்டனை, ஆனால் எல்லாரும் சொல்லலாம் தான், வார்டனா சொல்லலாம், பிரின்சிபல் சொல்லலாம் அப்படிங்கிறது தான். சரி, இந்த பிரின்சிபலுக்கு வேறு சாண்ட்ரா பார்க்காம இருக்க முடியல. அவர் வேறு போய் கையில கட்டிட்டு கோட்டை போட்டு சாண்ட்ரா பார்க்க பார்க்க அடிக்க சைட் அடிச்சுட்டு வந்துட்டு சாண்ட்ரா முன்னாடி வியானா மாதிரி ஆ வரைச்ச காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இதெல்லாம் பார்க்க முடியல, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது. சரியா? ஸோ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஷேர் பண்ணி பண்ணிக்கலாம் கடைசியாக. சரியா? ஒருத்தவங்க கஷ்டமாக இருந்ததுன்னா இன்னொருத்தவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டோம், இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இன்னொருத்தவங்க மேனேஜ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இப்போ எஃப்ஜே கஷ்டமாக இருந்தால் பிரிய பார்வதி பண்ணிப்பாங்க, பார்வதி கஷ்டமாக இருந்தால் எஃப்ஜே பண்ணிப்பாங்க. மற்றபடி முதல்ல என்ன சொல்கிறான் சார், சமையல் ஃபுல்லாக நீ பண்ணிக்க, நான் பாத்திரம் கழுவிக்கிறேன்டான் எஃப்ஜே. அது எப்படா போடா அப்படின்ட்டாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.